எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's scientific astrology சேனலின் துலாம் ராசி அன்பர்களே, இந்த பதிவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவில் முக்கியமாக ஆகஸ்ட் மாதம் பாதி வரை, ஆடி விஸ்வாவசு வருடத்தினுடைய ஆடி மாதம் முடியும் வரை என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒரு முக்கியமான விஷயம், ராகு சார்ந்த விஷயத்துல சில நிலைகளில மிக கவனமாக இருப்பது மேலும் வெற்றியை தரும். பொதுவில் இந்த ராகு சார்ந்த நட்சத்திரத்திலே பயணப்படக்கூடிய இரு முக்கிய கிரகங்கள், சுப கிரகங்கள் குரு மற்றும் சுக்கிரன், உங்களுக்கு பல நிலைகளிலே நினைத்தது போன்ற சந்தோஷத்தையும் தேவையான விஷயங்களை வாங்குவதற்கான செல்வ செழிப்பையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தருகிறது. இருந்தாலும் எதிலே கவனமாக இருக்க வேண்டும்? இந்த ராகுவினுடைய நட்சத்திரத்தில், அதுவும் திருவாதிரையை பற்றி, அந்த திருவாதிரையிலே குரு சுக்கிரன் தரக்கூடிய விஷயங்களிலே அப்படி என்ன தீராத காமம், தனியாத மோகம், எதன் காரணமாக எதிலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று இந்த பதிவிலே காண்போம். காலத்தில் ரகசியம் அறிவீர் என்று சொல்வது என்னவென்றால், சில விஷயத்தை முன்கூட்டியே தெரிந்து கொள்வது, காலா காலத்திலே சில விஷயத்தை தெரிந்து கொள்வது, அதைத்தான் இந்த பதிவினுடைய தலைப்பாக தந்திருக்கின்றேன். துலாம் ராசி அன்பர்களே, இது மிக ஒரு விளக்கங்களோடு உங்களுக்கு இருக்கிறது, பொருள் பொதிந்ததாக இருக்கிறது, வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கும் என்று முழு பதிவையும் கேட்டு நீங்கள் நம்பினால், வாழ்க்கைக்கு வளம் சேர்க்கும் என்று நீங்கள் நினைத்தால் லைக் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டிலே தெரிவித்து தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து ஆதரவு தருவதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் துலாம் ராசி, துலாம் லக்னம் அல்லது லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசி துலாமாக இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. துலாம் ராசி அன்பர்களே, இந்த ராகு என்றாலே அதிகப்படியான ஆசைகளை தந்து விடுவார். அதிலும் கூட ஒரு முறைக்கு அப்பாற்பட்ட out of the box thinking என்று சொல்வார்கள். சாதாரணமாக ஒரு விஷயத்திலே நாம் யோசித்தால் அதை வேறு விஷயமாக சிந்தித்து செயல்படுத்தி வெற்றியை பெற்று விடுவது. ராகுவினுடைய நிலை அற்புதமாக இருக்கிறது. ராகு சார்ந்த தசாபுக்திகள் அற்புதமாக இருந்தால் மிகப்பெரிய நிலைகளை தொழில், வியாபாரம், அரசியல் இருக்கக்கூடிய நிலை, அதாவது ஒரு ஆட்சி, அதிகாரம், நடிகை, நடிகர், நடிகை என்று எந்த ஒரு விஷயத்துல ஈடுபட்டாலும் அதுல மிகப்பெரிய உயரங்களை இந்த ராகு தருவார். இந்த ராகு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் நிலையில பயணப்படுகிறார். ஐந்தாம் இடத்து ராகுவாக இருக்கும்போது அவர் நிச்சயமாக பல நிலைகளிலே உங்களுக்கு பூர்வ புண்ணிய நிலைகளிலிருந்து கர்ம வினை பயனின் நல்வினை பயனின் தனலாபங்களை தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அண்மையிலே திருமணமாகி குழந்தை வரத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு முருகனை போன்று இனிய ஒரு அழகு ததும்பிய அறிவு, ஆற்றல், வீரம் மிக்க ஒரு செல்வ வளம் பெருகுவதற்கான வாய்ப்பையும் தரும்.
சரி, இதில் என்ன எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றால், இங்குதான் குருவினுடைய பார்வை ராகுவின் மீது விழுகிறது. குரு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் நிலையில இருக்கிறார். குரு உங்களுடைய ராசியை பொறுத்தவரை துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த 9ஆம் நிலையில இருக்கிறார். இப்போது 9ஆம் நிலையில இருக்கக்கூடிய குரு, அது தெரிந்தது தானே, மே மாதம் முதல் அங்குத்தானே இருக்கிறார் என்றால், இப்போது அங்குத்தான் ஒரு முக்கிய விஷயம். குரு திருவாதிரை நட்சத்திரத்திலே பயணப்படுகிறார். குரு திருவாதிரை நட்சத்திரத்திலே பயணப்படும் போது அந்த திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய பண்பு என்ன? ஒரு உக்ரமானது, அதற்கு சக்தி அதிகம், அழிவு சக்தியை அதிகமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டது. எதை அழிக்கும்? தேவையில்லாதவற்றை அழிக்கும். ஆகையினால் துலாம் ராசி அன்பர்கள் இப்போது உங்களுக்கு அந்த 9ஆம் இடத்து நிலைகளிலே பயணங்களோ அல்லது தந்தை வழியிலோ சிக்கல்கள் இருந்தால் அவற்றையெல்லாம் தூக்கி தூர எறிந்துவிட்டு உங்களுடைய நிலைகளை சீர்படுத்தி, அதாவது இந்த குரு மற்றும் சுக்கிரன், இந்த சுக்கிரனும் ஆகஸ்ட் மாதம் இந்த பாதி வரை எதிலே பயணப்பட போகிறார்? திருவாதிரை நட்சத்திரத்திலே. ஆகையினால் திருவாதிரை நட்சத்திரம் என்பது அழிவு ஆற்றல் கொண்டது. அதே சமயத்துல ஆக்கம், உடனே அழிவு என்றால் தீயவற்றை அழித்து விட்டு உடனடியாக ஒரு நல்லவற்றை அங்கு தந்துவிடும், சமநிலையிலே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம். ஆகையினால எது தேவையில்லையோ அதை நீங்கள் தூக்கி எறிந்து விட வேண்டும். நீங்கள் உங்களுடைய மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால், ஒருவேளை துலாம் ராசி என்பர்கள் கல்லூரி பருவத்திலே இருக்கிறீர்கள் என்றால், காதல், முறையற்ற காதலோ முறை தவறிய காதலோ இப்போதெல்லாம் நடக்கிறது. மாணவர்கள் ஆசிரியர்களை காதலிப்பது, ஆசிரியர் மாணவர்களை காதலிப்பது, வயதிற்கு முதிர்ந்தவர்களை காதலிப்பது, அல்லது வேறு மதம் வேறு இனம் வேறு ஊர் மக்களை காதலிப்பது, ஒருவர் ஒருவர் காதலிப்பது, இதெல்லாம் சரி. ஆனால் இதில் முறை தவறி இருக்கிறது, ஏதோ ஒன்று சரியில்லை, சிக்கல் வருகிறது என்றால், திருமணத்தை தாண்டிய உறவுகளாக இருக்கிறது அல்லது சமுதாயம் ஏற்காத உறவுகளாக இருந்தால் அவற்றை நீங்கள் நிச்சயமாக கைவிட வேண்டும். அப்படி இல்லை என்றால் நஷ்டத்தை தரும். ஏனென்றால் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய சிம்பல் குறியீடு இரண்டை சொல்லலாம். ஒன்று வைரம், மற்றொன்று கண்ணீர் துளிகள், டியர் டிராப்ஸ். நல்லவற்றின் மீது காமம் கொண்டு அதன் மீது தனியாத மோகம் கொண்டு நீங்கள் செயல்பட்டால் வெற்றியும் வைரமும் கிடைக்கும். இல்லை என்றால் கண்ணீர் துளி, சோகம். அதனால் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் சுக்கிரனும் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பயணப்படும் போது இதுவரை கிடைக்கவில்லை ஏதேனும் இருக்கிறது என்றால், ஏதோ ஒரு பொருளை நீண்ட நெடுங்காலமாக நீங்கள் மனதிற்குள் வைத்து பழைய நினைவுகளாக அது இருக்கிறது என்றால் அதை இப்போது முன்னெடுத்து முயற்சி செய்து, நல்ல விஷயம், ஆனால் புதைந்திருக்கிறது, அதாவது செயல்படுத்த முடியவில்லை என்று தவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அதை செயல்படுத்தி வெற்றி பெறலாம்.
அதன் மீது நீங்கள் காமம், தீராத காமம் கொண்டு அதன் மீது ஒரு மோகத்தோடு ஒரு இன்ட்ரெஸ்டோடு ஆழ்ந்து செயல்படும் போது வெற்றியை தரும். ஆகையினால இப்படி எல்லா நிலைகளிலும் வெற்றியை தரக்கூடிய கிரகங்கள். அது மட்டுமல்ல, 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் உடைய பார்வை 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறது. இதன் காரணமாக தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களிலும் நீங்கள் வெற்றி பெற முடியும். அதே போல் 6ஆம் இடத்திலும் செவ்வாயினுடைய பார்வை பலம் என்பது நிச்சயமாக அமைகிறது. அங்கு 6ஆம் இடத்துல செவ்வாய்க்கு பார்வை செலுத்தக்கூடிய சனி பகவான் இருக்கிறார். சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறார். அவரும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில, சனியினுடைய நட்சத்திரத்துல ஒரு மாற்றம் இருந்தால் ஒரு ஏற்றம். இந்த மாற்றம் சனி பகவானும் விரும்புகிறார். எதை? தீயவற்றை அழிக்க, சட்டத்திற்கு புறம்பானவற்றை அழிக்க, மனதில் உள்ள அழுக்குகளை துடை தெரிந்து வெற்றிக்கான வழியை தேடுவதற்கு முக்கியமான நிலைகளிலே இந்த வெற்றியை தருகிறது. சரி, வழிபாடு என்றால் என்ன? இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று வழிபாடு செய்யலாம். இல்லை என்றால் உள்ளத்திலேயே நடராஜ பெருமானை நினைத்து, ஏனென்றால் அந்த திருவாதிரை நட்சத்திரத்திற்கும் திருவாதிரையும் நடராஜரும் ஒன்றோடு ஒன்று இணைந்தது. ஆடி திருமஞ்சனம் எல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அற்புதம். இந்த சிதம்பரம் நடராஜர் என்றாலே பல ரகசியங்கள் இருக்கும். அந்த ரகசியங்களுள் ஒன்று இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில குரு சுக்கிரன் இணைந்து அதனுடைய பார்வை பலமானது உங்களுடைய ராசியின் மீது இருக்கக்கூடிய காரணத்தினால் நீங்கள் குருவினுடைய பூரண அருள் பார்வை தெய்வ கடாட்சத்தை பெறுகிறீர்கள். இந்த நிலையில நல்ல விஷயங்களை முன்னெடுப்பது சிறப்பை ஏற்படுத்தும் உங்களுக்கு. ஆனால் இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல குரு சுக்கிரன் இருக்கும்போது, 5ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது ஒரு அன்வான்ட் சிச்சுவேஷன், தேவையற்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஒரு காதலுக்கோ அல்லது அரசு ஊழியராக இருந்தால் ஒரு லஞ்சம் வாங்குவது போன்ற விஷயமோ, அல்லது வாகனத்திலே பயணப்படும் போது போட்டிக்கு ஒருத்தர் வருவார், அவரை விடக்கூடாது என்று முந்தி செல்லக்கூடிய ஒரு ஆற்றல். இந்த 12ஆம் இடத்து செவ்வாய் தேவையற்ற ஆற்றல்களையும் தருவார். ஆகையினால இந்த தேவையற்ற ஆற்றல்களை எல்லாம் கடந்து வெற்றி பெறலாம். நீங்கள் மந்திரங்கள் படித்தால் இப்போது மனதிலே தங்கும். தேவையற்ற சூழ்நிலைகளிலிருந்து கேட்டுக்கொண்டீர்கள் அல்லவா, தேவையற்ற சூழ்நிலைகளை தவிர்த்து விடுங்கள். கர்ம வினை பயனின் உக்ர நிலையில நற்பயனை நீங்கள் பெறக்கூடிய அமைப்பாக மாற்றிக்கொள்ளுங்கள். எந்த விதமான சட்டத்திற்கு புறம்பான விஷயத்திலும் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. ஏனென்றால் இந்த ருத்ரன் தான், இந்த சிவன் தான் பிரம்மனுக்கே தண்டனை கொடுத்தவன். பிரம்மன் 5 முகனாக இருந்தவன் 4 முகனாக மாறிய அந்த கதையை கேட்டால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன் என்றால் ஒரு தவறு செய்து விட்டான், திருந்தவில்லை, திருத்துவதற்காக ஒரு தலையை கொய்தெறிந்தார் என்று சொல்லுவார். அப்படிப்பட்ட திருவாதிரை நட்சத்திரத்துக்காரர்கள். இந்த திருவாதிரை நட்சத்திரத்துடைய பெண் தெய்வம் துர்கை, ஆண் தெய்வம் ருத்ரன். ஆகையினால் செவ்வாய்க்கிழமைகளில உக்ரதெய்வ சன்னிதானங்களில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது வியாழன் வெள்ளி மாலை வேளையிலே நெய் தீபமேற்றி லக்ஷ்மி தாயாருக்கான வழிபாடு செய்வது என்பது லக்ஷ்மி கடாட்சத்தை, தன யோகத்தை உங்களுக்கு நிறைத்து தரக்கூடியதாய் அமைப்பு ஏற்படுத்தும். திருவாதிரை நட்சத்திரம் என்றாலே திடீர் மாற்றம். அந்த திடீர் மாற்றம் என்பது நல்லவற்றை நோக்கியதாக இருக்கும். அதனால் கெட்டவற்றை முழுவதுமாக விட்டு, காமம் என்பது டீப் டிசையர், நல்லவற்றை ஆழ்ந்து அதை ஒரு ஆழ்ந்து டீப் திங்கிங் எதில் இருக்க வேண்டும், நல்லவற்றை செய்ய வேண்டும் என்று இருக்க வேண்டும். அதை செயல்படுத்தக்கூடிய சக்தியை இந்த திருவாதிரை நட்சத்திரம் குரு சுக்கிரன் மூலமாக தரும். அந்த குரு சுக்கிரன் இணைந்த பார்வை, குருவினுடைய பார்வை ராகுவின் மீதும் ராசியின் மீதும் இருப்பது அளவற்ற அருளை உங்களுக்கு தருகிறது. நீங்கள் எதையுமே கடந்து வெற்றியை பெறலாம். சட்ட சிக்கல்கள் இருந்தால் உங்களுக்கு ஆதரவான தீர்ப்புகளை கிடைக்கக்கூடிய அமைப்பு, தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெறலாம். இப்படி பல நிலைகளிலே ஏற்றம் என்பது இருக்கும். சட்டத்திற்கு புறம்பான விஷயம், ஆண் பெண் விஷயங்களிலே தேவையற்ற காதல் போன்ற விஷயத்தை தவிர்ப்பது நிச்சயமாக நல்லது. ஆனால் அது போன்ற சூழ்நிலைகளை இது தரும். 5ஆம் இடத்தில் ராகு இருக்கும்போது ஒரு முறை தவறி நட்போ காதலோ பல தார நிகழ்வுகளோ இவையெல்லாம் ஏற்பட வாய்ப்பு ஏற்பட்டாலும் அவற்றை தவிர்த்து நீங்கள் செயல்படுவது வெற்றியை தரக்கூடியதாக அமையும். அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. நன்றி.